போனேன். ஆனால் நான் வந்து என் ஒத்த தலையில நல்லா இருக்கேன். சரியா? நாக்கில் மேலே சொல்லிட்டுங்க, வாய் மூடுங்க, மூச்சு இழுங்க, மூச்சு விடுங்க, நல்லா ஆழமாக இழுத்து மெதுவாக விடுவேன். கை இப்படி பிடிங்க, கை பிடிக்க போகிறேன், நேராக்குங்க, மூணு சொல்லுங்க, ஈஸியா மூடியா மூடு, மூச்சு இழுங்க, மூச்சு இழுங்க, ரெண்டும் ரெண்டும் மூடணும், இங்கே விடணும், மெதுவா. இன்ஹேல், மூடுங்க, இங்கே விடணும், மெதுவா மெதுவா, டூ ஸ்லோலியா இல்லைங்க, மெதுவா இருங்க, மெதுவா இருங்க. அப்படி ரெண்டு ரெண்டு கொஞ்சம் வெயிட் பண்ணணும், விடணும். அதே மாதிரி செய்யுங்க சொந்தமாக. சரியா? மூச்சு இழுங்க, மெதுவா மெதுவா செய்யுங்க, ஸ்டாப் பண்ணுங்க, அங்கே விடுங்க. சரி, வெயிட் பண்ணுங்க, திருப்பி மூடுங்க, திருப்பி மூடுங்க, திருப்பி மூடுங்க. ஆ ரைட், ரெண்டு வெயிட் மூடுங்க. இது பேலன்ஸ் ப்ரீதிங். மெதுவாக செய்யணும் தம்பி, மெதுவாக செய்யணும். இதை பேலன்ஸ் அப்புறம் எல்லாம் சொல்லி கொடுப்பேன். இதை பண்ணாலே ஒத்த தலைவலி போயிடும். Migraine, Alzheimer, Parkinson, stroke patient எல்லாமே நல்லா ஆக ஆரம்பிக்கும். அஃப்கோர்ஸ் சாப்பாடு மாற்றணும். சாப்பாடு மாற்றாலே ஒன்றும் நடக்க போகிறதில்ல. என்ன பாருங்க, ஜீரோ வரைக்கும் வரைக்கும் செய்யுங்க. அடிக்கடி அடிக்கடி மைக்ரேன் வரவங்கள இது ஒரு நாலு வாட்டி செய்யணும். மத்தியானம், காலங்காத்தால, மத்தியானம், மாலை, தூங்குறது முன்னுக்கு ரெண்டே நிமிஷம் தான் அது, வேறு ஒன்றும் செய்யாதீங்க. நல்லா ஒரு வாரத்தை செய்யுங்க, அப்புறம் மைக்ரேன் வரவே வராது. அப்புறம் வந்த பிறகு நீங்கள் ஒன்றும் செஞ்சுக்க வேண்டாம். ம் முதல் செய்யா என்ன அவசரம் வீட்டுக்கு போகிற நீ? மெதுவாக செய், ஸ்லோலி. ஆ ஆ ஸ்லோலி. குறையுதா வலி? வலி குறைஞ்சிச்சு ஜீரோனா நிப்பாட்டு, வலி ஜீரோ நீ நிப்பாட்டுற, அவ்வளோதான். இது கோல் இல்லாதவங்களுக்கு, எனக்கு கோல் இல்லை, நான் செய்ய போகிறேன், ஒரு இடத்துக்கு போயிருக்கேன், என்ன பண்ண போகிறேன், அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு காமிச்சு கொடுங்க. சரி தம்பி, very simple. Balance of energy on the right and left side of the head. இதனால எவ்வளோ மருந்து பணம் மோசமாக போகுது, எவ்வளோ பேர் மாத்திரை சாப்பிட்றாங்க. கொஞ்சம் மாத்திரை மேடம், எவ்வளோ மாத்திரை சாப்பிட்றாங்க. இந்த தலைவலி, ஒத்த தலைவலியில் போய் கற்றுக் கொடுங்க. கோல் இல்லையா பரவாயில்ல, இப்போ ஆரம்பிக்குமா? I am right handed, I got right nostril. அதே மாதிரி செய்யுங்க.
எல்லாரும் இப்போ அந்த.